Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, எந்த வார்த்தைகளை பேசினாலும் கவனத்தோட பேசுங்க. ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் நம்மளே வந்து தாக்கும். அப்போ அந்த ஆயுதம் உங்களை வந்து தாக்கும் போது அந்த ஆயுதத்தால நீங்க பயன் அடையணும், பலன் அடையணும் அப்படின்னா வார்த்தைகளை ரொம்ப கவனத்தோட நீங்க பேசணும். எவ்வளவுக்கு எவ்வளோ இனிய சொற்களை பேசுறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் பொங்கும், நிம்மதி பொங்கும், மனபாரம் குறையும், துக்கம் குறையும், துன்பம் குறையும். ஏன் கர்மா கூட அடியோட கரையும். கரையாததுன்றது எதுவுமே இல்லை. அந்த கரைய வைக்கக்கூடிய தன்மையில அது இருந்துச்சுன்னா நிச்சயமா அது கரையும். விஷ பாம்பை கூட மனச மாத்தி அதை வழிக்கு கொண்டு வந்துருவாங்க அந்த பாம்பு மகுடி வாசி வாசிக்கிறவங்க. ஸோ விஷ பாம்பையே கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தன்மை அந்த அந்த மகுடி வாசிக்கிற வாசிப்புல இருக்கு. அப்போ உங்க வாழ்க்கையிலையும் கர்மாக்கள் குறையணும், துன்பங்கள் பெருக குறையணும் அப்படின்னா பெருகாம பார்த்துக்கணும். அதை குறையணும்னா இனிய சொற்களை, நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை நாம் அதிகமாக பயன்படுத்தணும். உங்க வாழ்க்கையில பாருங்களேன், நீங்க என்ன அதிகமா பேசுறீங்களோ கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க. என்ன அதிகமா பேசுறீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அத்தனை வார்த்தைகளும் உங்களுக்கே திருப்பி வருதுன்னா உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணமா நீங்களும் உங்க வார்த்தைகளும் உங்க எண்ணங்களும் இந்த மூணு விஷயமும் கூட்டணி சேர்ந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி வருது. ஸோ நல்லவர்களோட கூட்டணி சேர்ந்தான்னா நல்லதே நடக்கும். தீயவர்களோட கூட்டணி சேர்ந்தா நல்லது எப்படி நடக்கும்? மங்களகரமான விஷயங்கள் நடக்குமா? நடக்காது. அதை எதிராக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்குது, நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நடக்கிறத நிச்சயமா கட்டுப்படுத்தலாம், நடந்ததை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நடக்க போறதையும் நடந்துகிட்டு இருக்கிறதையும் நீங்க நினைச்சீங்கன்னா நூறு சதவீதம் அதை கட்டுப்படுத்தலாம்.
அந்த மாதிரி மனதுல வைராக்கியங்கள் நிறைஞ்சிருக்கணும். இது என்னால செய்ய முடியும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் இருக்கணும். கெட்ட விஷயத்தை செய்வதற்கு இருக்கக்கூடிய வைராக்கியம் நல்ல விஷயத்துல மட்டும் இல்லாம போயிடுமா? ஒரு மனுஷனை திட்டுறதுல தெளிவா இருக்கும், ஏன் அதே மனுஷனுக்கு நல்லது செய்யறதுல தெளிவா இல்லை? ஸோ திட்டுறதுல மட்டும் சந்தோஷம், ஒரு கெடுதல்லே இவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் போது ஒரு நல்லது செய்யும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் ரெண்டு மடங்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில வாழ்ந்து பாருங்களேன், அதனோட அருமையும் அதனோட பெருமையும் புரியும். எனக்கு எதிராக செயல்பட்ட சில மனிதர்கள் கூட என்கிட்ட பேசும்போது, நான் அவ்வளோ தூரம் பேசினேன், நீங்க கொஞ்சம் கூட கோவப்படாம எப்படி இருந்தீங்கன்னு தெரியல அப்படின்னு. அதாவது அன்பை சாயில இல்லை, அன்பை சாயில எதிரிகளே கிடையாது. ஸோ ஜென்ரலி நம்ம அதை தாண்டி சில மனிதர்கள் நம்ம இருப்பாங்கல்ல. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, என்ன அவர் அப்படி பேசுறாரு, நம்ம பக்கம் நியாயம்தான் இருக்கே, நம்ம எதிர்த்து பேசுனா என்ன ஆயிட போகுது, ஏன் இப்படி வந்து நம்ம வந்து எதையுமே பேசாம இருக்கோம், பயமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ நமக்கு பயம் அப்படின்னா என்னைக்கோ என் வாழ்க்கை என்னைக்கோ போயிருக்கோம். ஸோ பயம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம அகராதியிலே கிடையாது. ஆனா அதை தாண்டின ஒரு சக்தி நம்மளை தடுக்குது. எதையும் செய்யாத, எதையும் சொல்லாத. ஒருத்தவனை எந்த வகையில குற்றச்சாட்டுகளை உன்ன மேல அள்ளி அள்ளி அடுக்கு அடுக்கா வைக்கிறானோ அது அவனுக்கு சந்தோஷத்தையும் அவனுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குது அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு அந்த சந்தோஷத்தை உன்னால இப்படியாவது கொடுக்க முடியுதே நினைச்சே சந்தோஷப்படு. அஃப்கோர்ஸ் இதுதான் என் லைஃப்ல நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ திருப்பி நம்ம எதுவும் பேசாம இருக்கும்போது நம்மளோட பவர் அங்க ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அதிகரிக்குது. ஸோ திருப்பி பேசும்போது நமக்கு பவர் இருக்கிறதா நினைக்கிறோம், ஆனா பவரை இழக்கிறோம். உங்க எனர்ஜெட்டிக் லெவல் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு நீங்க வீக் ஆயிடுவீங்க. கோவப்படும் போது எனர்ஜெட்டிக் அதிகமாகுது, அதிகமாகக்கூடிய எனர்ஜெட்டிக் வந்து என்ன ஆகுது, குறையுது. ஆனா அமைதியா இருக்கும்போது இன்னும் எனர்ஜெட்டிக் இன்னும் அது குறையல, மெயின்டைன் ஆகுது. இன்னும் அமைதிக்கு அமைதி இருக்க இருக்க அது இன்னும் அந்த எனர்ஜி பவர் இன்னும் அதிகரிக்குது. ஸோ நம்ம மனசை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயமா அது அங்கே மாறுது. ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் மூலமா என்னோட மனசு புத்தி அதுல என்னால ஒருங்கிணைச்சிடுச்சு. எதுவாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் கடவுளை வணங்குறதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி எனக்குள்ளே நான் சொல்லிக்கக்கூடிய விஷயம், நீ திருடனா இருந்தாலும் நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இரு, நீ நல்லவனா இருந்தாலும் நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இரு. ஒருத்தவங்களுக்கு நீ நம்பிக்கை கொடுக்கிற இடத்துல இருந்தனா நூறு சதவீதம் நீ பர்ஃபெக்டா இரு. ஒருத்தவங்களை நீ ஏமாத்தணும்னு நினைச்சா நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இரு, மாத்திக்காத அளவுல நீ பர்ஃபெக்டா இரு. இதெல்லாம் கடவுள் வணங்குறதுக்கு முன்னாடி. அப்பதான் என்னோட அண்ணார் சொன்னாரு, டே உன்னோட மூளை என்னை பத்தி பெருமையா பேசுறேன்னு தயவு செய்து நீங்க நினைக்காதீங்க, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறது தான் எனக்கும் இருக்குது. அது நான் கரெக்டா சரி பண்றதால அது கரெக்டா இருக்குது. உங்ககிட்ட எல்லா பொருளும் கடவுள் வந்து ஒரு பொருளை ஒரு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதை சரியா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான். யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை சரியா மெயின்டைன் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆரம்பத்துல எனக்கு வந்து உதிச்சது. அப்ப இந்த விஷயத்த என் அண்ணா கிட்ட சொல்லும்போது அண்ணா சொன்னக்கூடிய ஒரே வார்த்தை, உன்னோட மூளைய இந்த கிரிமினல் தனத்துக்கு பயன்படுத்துறதை விட்டுட்டு நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தினாங்க. அவர்கிட்ட திருப்பி கேட்டேன், அண்ணா நீங்க சொன்னீங்க தெரியுமா, அதுதான் என்னோட வேத வாக்கா இருக்குதுன்னு. நான் எப்படா சொன்னேன் அப்படின்னாரு. அப்பதான் சொன்னேன், நீ சொல்லல, சாயப்பா வந்து ஓ மூலமா சொல்ல வச்சிருக்காங்க. ஸோ மற்றவங்களுக்கு ஜஸ்ட் ஒன் லைக் that ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை என் வாழ்க்கையில எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குதுன்னா இன்னைக்கு இங்க வந்து பேசுற அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பத்து பேருக்காவது கடவுளோட பிளஸிங்களையும் உங்களோட அன்பாலையும் நான் தெரியுறேன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்களை கடவுள் எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இல்ல அவர் கொடுத்ததை நான் சரியா பயன்படுத்திட்டு இருக்கேன். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நிச்சயமா இருக்கும். அப்ப எல்லா விஷயங்களும் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை எனக்கு ஏற்படுத்தி இருக்குது. அப்ப திருடனா இருந்தாலும் நூறு சதவீதம் நல்லவனா இருக்கிறவன் நல்லவனா இருக்கணும்னு நினைச்சு நம்ம நல்லவனா இருக்கோம். அதுக்காக நான் இங்க திருடிட்டியான்னு கேட்க வேண்டாம், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருவேளை அந்த மாதிரி கூட்டணி கூட வச்சிருந்த அப்படின்னா, ஒரு திருடர்கள் என்னோட நண்பர்களா சேர்த்திருந்தா கண்டிப்பா நானும் ஒரு மெகா மகா திருடனா உருவாகி இருப்பேன். ஆனா கடவுள் அந்த மாதிரி இடத்துக்கு தள்ளல. நான் திருடுனதுன்னு பார்த்தா ஒரே ஒரு திருட்டு, அப்பாவோட பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாய் எடுத்து அதை என் ஃப்ரெண்டுங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்தது. ஏன்னா இந்த விஷயம் எனக்கு சுத்தமா மறந்துருச்சு. அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ வந்து பெரியம்மா பையன், ஏதாவது என்னோட அண்ணா வீட்டில் இருந்தாங்க, அவர் மேல பழியை தூக்கி போட்டாச்சு. அப்போ வந்து அவர் மேல பழியை தூக்கி போட்ட உடனே அவரு அவருடைய பழியை தீர்ப்பதற்காக ஸ்கூல்ல போய் விசாரிச்சிருக்காரு. நான் இப்போ வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்திருக்கேன். நான் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து மறந்துடுச்சு.
அடிக்கடி அம்மா சொல்லும்போது கேட்பேன், சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் கேட்ட உடனே அவர் அவர் வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டிருக்காரு. அப்போ வந்து அன்னைக்கு வந்து இல்லை, இவன் தான் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் வந்து பசங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கான். ஆனால் அது உண்மை. அது அந்த அண்ணா வந்து ஒரு கற்பனை கலந்தாட்டாரு, அது நமக்கு தொட்டுடுச்சு. அன்னைக்கு வாங்கின அடிக்கு கொஞ்சம் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த நினைச்சா அப்பா கிட்ட இருந்து வாங்குற அடி ஒவ்வொன்றும் வலிக்கும். ஏன்னா அவர் வந்து இரும்பு வேலை செய்யறவர். அப்போ ஒரு கை எப்படி இருக்கும், மறுத்து இருக்கும். அப்படியே அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, தாங்காது. ஏதோ சிங்கம் படத்துல ஒரு ட்ரெயின் ஒரு டன்னு வெயிட்டுடான்னு சொல்லுவார் தலைவர் சிங்கம் சூர்யா. அது மாதிரி அன்னைக்கு அந்த நடக்கலைன்னா நான் இன்னமும் மோசமான ஒரு மனுஷனா மாறி இருப்பேன். அன்னைக்கு அடிக்கு பயந்த, அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அது பர்ஃபெக்ட். ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, அண்ணா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீ நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்து உன் மூளைய அப்படின்னாரு. அன்னையில இருந்து நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும்னு முடிவு பண்ண முடிவு பண்ணதாலதான் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறேன். ஸோ வார்த்தைக்கு மதிப்பு இருக்கா? வார்த்தைக்கு உயிர் இருக்கா? ஸோ வார்த்தை உங்களை உயர்த்துதா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதான் நான் சொல்றேன், அன்பே சாய் ஆடியோவை முழுசா கேளுங்களேன். எங்க ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்துல நாம ரெண்டு ஆடியோ கொடுக்குறோம், மூணு ஆடியோ கொடுக்குறோம். அதாவது ட்ரீட்மெண்ட் அதிகமா தேவைப்படுறவங்களுக்கு மாத்திரை அதிகமா தேவைப்படும், கொஞ்சம் குறைச்சலா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமா தேவைப்படும். உங்க வாழ்க்கையில துன்பமும் ஜாஸ்தி, கர்மா ஜாஸ்தி, இன்னமும் உங்களுக்கு பழிசொல் இருக்கு, இன்னமும் உங்க மனசு ஒரு நிலையில இல்லை அப்படின்னா, அன்பே சாயில மட்டும் இல்லை, சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஆடியோவையும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கேளுங்க. Forty eight days. ஏன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படின்றது நம்ம மனசுல பதியக்கூடிய ஒரு பயிற்சி. நீங்க அந்த நாற்பத்தி எட்டு நாள் இடைவிடாம செஞ்சீங்கன்னா நீங்க வாழ்க்கை ஃபுல்லா நீங்க செய்வீங்க. அதனால டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லி ஒதுக்காதீங்க. ஒதுக்க ஒதுக்க எனக்கோ இல்லை சாயப்பாவுக்கோ பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை வந்து நிற்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சில விஷயங்களை வந்து உங்க மனசை ஏத்துக்குது, உங்க சொல்லு உங்க செயல் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ஒரு மாற்றம் தெரியுதுன்னா அப்போ மூணு ஆடியோ இருக்கிறத வந்து ரெண்டு ஆடியோவை கேட்டுக்கோங்க. ஆனா ஆடியோ மட்டும் கேட்காம இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. எனக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, சொந்தம், அன்பு என்னால விட முடியாது. இங்க எத்தனையோ முகம் தெரியாதவங்க இருக்கீங்க, எத்தனையோ பேரோட பேர் கூட எனக்கு சரியா தெரியாது. ஏன்னா சிலர் ஒரு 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 தேர்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு பேர் தெரியும், பட் உங்கள் கமெண்ட்டோட அந்த ஆர்வம் எனக்கு தெரியும், நீங்கள் எப்படி பேசுறீங்கன்றது. ஆனால் உங்கள் பேர் சரியாக தெரியாது. ஏன்னா யூடியூப்ல சம்டைம்ஸ் வந்து பேர் வந்து ஏதோ கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதனால சரியாக தெரியாது. அப்போ அந்த அன்பு நான் விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். இது என்னோட சுயநலமா பொதுநலமான்னு தெரியாது. மற்றபடி இந்த யூடியூப்பு வியூஸு, யூடியூப் பிஸ்னஸ் இதெல்லாம் நான் மறந்துட்டேன், நான் எப்பயோ மறந்துட்டேன். ரெண்டாவது, இது எல்லாருமே என்னோட குடும்பம் அப்படின்றதால இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய மனுஷங்களா மாறணும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நான் அடிக்கடி சொல்றேன். முதல்ல மூணு ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்பதாவது நாளில் கண்டிப்பாக உங்கள் லைஃப்ல சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆடியோ மட்டும் கேளுங்க. சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எட்டு நிமிஷம் தான் அதிகபட்சம். நான் வந்து நான் அலாரம் வச்சு தான் கொடுக்குறேன். எட்டு நிமிஷம் அது ரொம்ப முடிக்க முடியல. நான் அஞ்சு நிமிஷத்தில் குடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என் உயிரின் உயிரானவன் சொல்றதுக்கே எனக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுது, முடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுது. அது மூணு நிமிஷத்துல என்னால் என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ என்னன்னா, வார்த்தைகளுக்கு சக்தி நமக்கே வந்து தாக்குது. அப்ப அந்த தாக்குதல் உங்களுக்கு உங்க தோலுல வெற்றி மாலையா வரணும். அதையும் நம்ம மாத்தலாம். அதாவது ராமர் ராவணரை பார்த்து அந்த அம்பு விடும்போது அந்த அம்பு என்னென்னமோ போ, நெருப்பா போகும், வில்லா போகும், என்னென்னமோ போகும் அழிக்கிறதுக்கு. அதே போலதான் எதிரிக்கிட்டேருந்து வரக்கூடிய தாக்குதல் என்னைக்குமே நமக்கு வரக்கூடிய ஒரு ஒரு வெறுப்பும் சரி, ஒரு ஒரு பழி வாங்கக்கூடிய உணர்வும் சரி, நமக்கு வெற்றி மாலையா மாறணும்னா ஒரே விஷயம், அமைதியான ஒரு மனநிலை, ஒரு திருப்திகரமான மனநிலை. என்ன இவன் பேசிட்டானே அப்படின்றத தாண்டி என்ன இவங்க பேசட்டும் அப்படின்ற நிலைக்கு நீங்க வாங்க. அந்த நிலை என்னைக்கு மனப்பூர்வமா உங்க மனசுக்குள்ள வருதோ அன்னைக்கு நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஏன் அன்னைக்கு உங்க கர்மாக்கள்ல இருந்தும் நீங்க விடுதலை ஆயிட்டீங்கன்னு அர்த்தமாகுது. ஸோ இதெல்லாமே நீங்க வந்து தயவு செய்து ஒண்ணுக்கு நாலு தடவை இல்லை நூறு தடவை யோசிச்சு பாருங்க. நான் சொன்னது சரியா இல்லை நான் சொன்னது தப்பு இருக்குதா அப்படின்னு. இப்ப நீங்க சொல்லலாம், இல்லை நான் வந்து எதிரிகளை மன்னிச்சிட்டேன்ப்பா, அதை பண்ணிட்டேன், நான் வந்து மன்னிச்சிட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய தோரணை வச்சு சொல்லிடலாம். இன்னமும் அவங்க மூலமா வரக்கூடிய கஷ்டங்களையும் துக்கங்களையும் உங்களால மன்னிக்க முடியலன்னு. மன்னிக்கிறவர் கடவுள். அப்ப கடவுளோட குழந்தையும் மன்னிக்க கூடியவர்களா இருக்கணும். மன்னிக்கிறதால என்ன பிரச்சனை ஆகுது தெரியுமா? என்ன பிரச்சனை தீருது தெரியுமா? உங்க மனபாரம் குறையுது. மன்னி ஏன் கடவுள் உங்களை எல்லாரையும் மன்னிக்க சொல்றாருன்னா உங்க பாரம் குறையுது. எப்படி பாரம் குறையுது? பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி உங்களுக்கு ஜீரோவா நிக்குது.
நம்மளை காலவாரி விட்டவன் சந்தோஷமா இருக்கிறான். ஆனால் அவன் காலவாரி விட்டதால நாம என்ன பண்ணிட்டோம், கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்தவன் எந்திரிக்க முடியல. நீங்க எந்திரிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் அவனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதால மட்டுமே. அப்போ அவனுடைய எண்ணங்கள் என்ன ஆகுது, அவங்களுக்கு பத்து கிலோ கொடுத்தானா அது ஆயிரம் டன்னா மாறுது. ஆயிரம் டன்னு. அப்போ அசைக்க கூட முடியாது உங்களோட பாரத்தை, தொட்டு பார்க்க முடியாது. அந்த பாரத்தை யாரால தூக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு வெயிட் அது, அவ்வளோ பெரிய வெயிட். அந்த வெயிட்டை எப்படி நீங்க கடப்பீங்க? யார் தூக்கி வைக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. ஒவ்வொருத்தவங்களுக்கு மனபாரம் என்னைக்கு அதிகமாகுதுன்னா அளவுக்கு அதிகமாக தூக்கி வைக்கிறதாலையும், ரெண்டாவது எதிரிகளை வந்து மன்னிக்க முடியாத நிலையில நாம இருக்கிறதாலையும். ஒரு வார்த்தை எனக்கோ சொல்லிட்டான் ஒருத்தன், ரொம்ப மோசமான வார்த்தையில திட்டான், இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இருக்கு. ஸோ எனக்குமே லைஃப்ல நடந்தது. லைஃப்ல வந்து சாயப்பா கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ கேவலமான வார்த்தைகள்லாம் கேட்க வேண்டிய நிலை இருந்துச்சு. அதை அடிக்கடி நினச்சி பார்ப்பேன் நான், இவன்னா இப்படி பேசுகிறான், நமக்கு ஒரு பேசுறதுக்கு சான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவன்கிட்ட பேசணும்னு. ஆனால் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, ஆனால் அவன்கிட்ட பேச விரும்பலை. ஏன் அப்படின்னா அவனை அன்னைக்கே நான் மன்னிச்சிட்டேன். மன்னிச்சதால எனக்கு பாரம் இல்லை, பாரம் இல்லாதால என்னால் அதை கடக்க முடிஞ்சது. ஸோ பாரத்தோட எந்த விஷயத்தையும் கடக்க முடியாதுங்க, அது புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பாரத்தை கடக்கவே முடியாது. உங்கள் பாரத்தை வச்சுட்டு எந்த விஷயத்தையும் கடக்க முடியாது. நமக்குன்னு ஒரு பாரம் இருக்கு, நமக்குன்னு ஒரு வெயிட், இவ்வளோதான் தூக்க முடியும்னா அவ்வளோதான் தூக்க முடியும். ஒரு கல் இருக்குது, ஒரு கல்லை தூக்கி தலைக்கு மேலே ரெண்டு கையால் வச்சு தூக்குனீங்கன்னா எவ்வளோ நேரம் நிற்பீங்க? எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? ஒரு ஒரு நாற்பது கிலோ கல் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ இருக்கீங்க, அறுபது கிலோ இருக்கீங்க, அறுபது கிலோ இருக்கீங்க, ஒரு சாரி எண்பது கிலோ இருக்கீங்க. பாதி கிலோ உண்டான வெயிட்டை நீங்கள் தூக்குறீங்க. அந்த கல்லை எவ்வளோ நேரம் உங்களால் தூக்க முடியும்? கை வலிக்காதா? கையில் குடைச்சல் ஆகாதா? சரி, கை வெயிட்டு தூக்குறதால காலுக்கு வலி இருக்காதா? நெஞ்சு வலிக்காதா? முதுகு வலிக்காதா? ஸோ உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் வலிக்கும். ஏன்னா அந்த வலியை முதல்ல கை தாங்குது. அந்த கை வந்து தாங்க முடியாத வலியை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வரைக்கும் தாங்குது. அதுக்கப்புறம் காலு தாங்குது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா உயிரே போயிடும். கீழே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், எந்த மனுஷங்களும் உங்க கூட இல்லாம நீங்க வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் அந்த கல்லை தூக்கிட்டு நின்னீங்கன்னா என்ன ஆகுமோ அதுதான் உங்க மனபாரம். இப்போ அந்த பாரத்தை எடு எடுத்தோம், எடுத்த இடத்துல வச்சமானு இருக்கணும். அப்ப யாராவது உங்களை பேசுனாங்கன்னா அவங்கள மன்னிச்சிட்டீங்கன்னா அந்த கல்லை தூக்கி எரிஞ்ச மாதிரி மறுபடியும் ஒரு கல்லை சுமப்போம், மறுபடியும் மன்னிக்கணும், மறுபடியும் அந்த கல்லை தூக்கி போடணும். இதுதான் வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பேரின்பத்தை நிச்சயமா உங்களால நூத்துக்கு நூறு அடைய முடியும். அதுல நான் உறுதியா இருக்கேன். என்னை பத்தி மறுபடியும் பெருமைக்காக சொல்றேன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா எனக்கு சொல்ற சில விஷயங்களை சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. என்னடா இது எப்ப பார்த்தாலும் இவர் அதை பேசுறா இதை பேசுறாருன்னு. இதுக்கு என்னன்னா ஒரே விஷயம், எல்லா மனுஷனுக்கும் அந்த எனர்ஜெட்டிக் இருக்குதுன்னு சொல்றேன். ரொம்ப சண்டைக்காரராக இருப்பார். சில ஆர்டர்ஸ் வந்து நம்மளால முடிக்க முடியாம போகும். நம்ம பார்ட்னர்ஸ்க்கு, டீலருக்கு, இவங்கெல்லாம் இவங்க இவங்க வந்து எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. சார் நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் எங்களால் டீல் பண்ண முடியல, ரொம்ப ஹார்டாக பேசுகிறாரு, ரொம்ப சந்தேகத்தோட டீல் வந்து எதிர்பார்க்குறாரு, ரொம்ப இது பண்ண முடியலன்னு. அப்போ வந்து அவருக்கு ஆர்டர் கொடுக்க முடியாத ஒரு வெறுப்பில் கூட கொடுப்பாங்க. என்னடா அது வேறு வழி இல்லைன்னு கூட சில ஆர்டர்ஸ் வந்து வரும். உங்களை நான் போர் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்களும் அந்த இடத்துக்கு என்ன தாண்டி ஒரு நூறு மடங்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். நூறு மடங்கு வரணும். இது உங்கள் மேலே சத்தியமான உண்மை. என்னோட வெற்றி எங்கே இருக்குதுன்னா நீங்கள் அடையக்கூடிய வெற்றியில தான் என்னோட வெற்றி இருக்குது. என்னோட தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய வெற்றி எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து என்னை கூப்பிடுவாங்க. சரி ஓகே, நம்ம டைம் இருக்கும்போது ஓகே நான் அட்டன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நான் அட்டன் பண்ணி கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து அதே போல தான் இருக்கும். இவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அப்படி தான் அவங்க நடந்துப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் போக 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 அந்த பேச்சு அந்த ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகும் நமக்கும் அந்த வெண்டாருக்கும். அதுக்கப்புறம் அவரோட முகத்தில் சிரிப்பு வரும், என் முகத்துலேயும் ஒரு சிரிப்பு இருக்கும். அந்த சிரிப்பு நம்பிக்கையாக மாறும். நம்பிக்கை மாறின உடனே ஹேண்ட்ஷேக் பண்ணுவோம். ஹேண்ட்ஷேக் எதுக்குன்னா business is closed, business deal முடிஞ்சிடுச்சு நல்லபடியா. ஸோ ஒரு நம்பிக்கை பெருகும். இவ்வளோதான். இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். என்னை பற்றி பெருமையாக பேசுறதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்லலை. நான் அப்படி இப்படின்னு சத்தியமாக அப்படி நான் பண்ணேன்னா நான் வந்து தினமும் சாணியை குடிக்கிற மாதிரி அப்படி இல்லை. கடவுளுடைய அந்த ஒரு ஃபெய்த்து நம்மளால முடியும்னு சொல்லி நம்ம இறங்குறோம் இல்லையா, அதுதான். அப்போ வந்து அந்த நமக்குள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அந்த ஆன்மா கூட கனெக்ட் ஆகிறது. இங்க நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், ஆன்மா கூட கனெக்ட் ஆகுங்கன்னு.
எங்க நம்ம சொன்னா கனெக்ட் ஆகுறீங்க, சொல்லலைன்னா கனெக்ட் ஆக மாட்டேன்றீங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன். பசி எடுத்தா சாப்பிட்றீங்கல்ல, அதுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணுமா? சின்ன வயசுல அம்மா சொன்னாங்க சாப்பிடு பசிக்கும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு வயசு முப்பது இருக்கலாம், நாற்பது இருக்கலாம். இப்போ கூடவா அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க சாப்பிடு தூங்கு அப்படின்னு. பசி எடுத்தா சாப்பிட்றோம், தூக்கம் வந்தா தூங்குறோம். அப்ப ஏன் சில விஷயங்களை வந்து திருப்ப திருப்ப சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல. அப்போ அது ஆன்மா கூட கனெக்ட் ஆகுறது. அந்த ஆன்மா கூட கனெக்ட் ஆகும்போது எத்தனையோ நல்ல விஷயங்கள் மாறுது, வெற்றிகரமா தெரியுது. ஆனா எல்லாமே நம்பிக்கைன்ற பேர்ல செய்யணும். அவநம்பிக்கை அப்படின்ற பேர்ல செஞ்சீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அப்ப எனக்கு மட்டும் நடக்குதுன்னா உடனே இங்க யாராவது உங்களுக்கு நேரம் சரி இருக்குது, அது சரி இருக்கு, இது சரி இருக்குன்னு கண்டிப்பா கிடையாது. இப்ப கூட வந்து எனக்கு ஏ ஏழரையா எட்டரையா பத்தரையா அது இருந்தாலும் கவலை இல்லை. இல்லை சுக்குரான்ற காரணத்தில் வாயை விட்டு சிரிக்கிறதும் இல்லை. ஸோ ராசி பலனை இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கறது கிடையாது. பேப்பர் வாங்குகிறோம், தினமலர் வாங்குகிறோம், ராசி பலன் பக்கம் இருக்கும், அது பக்கத்திலே வந்து ஆன்மீகம் இருக்கும். அந்த ஆன்மீகத்தை மட்டும்தான் போகும். அதுக்கப்புறம் அறிவியல் ஆயிரம்னு ஒன்று சின்னதாக ஒரு பிட்டு ஒரு போஸ்ட் மாதிரி போட்டிருப்பாங்க, அதை படிப்பேன். அதுக்கு கீழே என்னைக்காவது படிப்பேன், வாய் விட்டு சிரிப்பேன். இன்னைக்கு உனக்கு தடங்கள்ல வாங்கக்கூடிய நாள், இன்னைக்கு பகைத்து கொள்ளாதே அப்படின்னு. ஓகே, இன்னைக்கு என்னதான் தடங்கள் ஆகுதுன்னு பார்ப்போம்னா ரொம்ப என்னைக்கும் போல சந்தோஷமா இருக்கும் அந்த டே. ஏன்னா நான் நம்புனாதான் எனக்கு பிரச்சனை, நம்பலைன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்போ நான் கடவுளை நம்புறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. மூட நம்பிக்கை நம்பல, எனக்கு பிரச்சனையே இல்லை. மூட நம்பிக்கை நம்புனா எனக்கு பிரச்சனை. மூட நம்பிக்கையை நம்புறவங்க கடவுளை நம்ப மாட்டாங்க. இது நல்லா யோசிச்சு பாருங்க. இப்பவும் உங்களுக்கு ஜாதகம் கட்டம் சரியில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க கடவுளை நம்பலன்னு அர்த்தம். நீங்க சொல்லலாம், இல்லை நான் சாமி கும்பிட்றேன்னு. நீங்க சாமி கும்பிடுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடவுளை நீங்க ரெண்டாவதா தான் வச்சிருக்கீங்க, முதல்ல உங்க ஜாதகத்தை தான் வச்சிருக்கீங்க. ஆனா நான் என்ன தெரியுமா, அந்த கட்டத்தை நான் வைக்கவே இல்லை. முழுக்க ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் சாயப்பா தான். ஸோ இந்த நிலையில நீங்க வரும்போது தான் இன்னும் உங்களுக்கு பலவிதமான திருப்பங்கள் பெரிய அளவில் உங்க வாழ்க்கையை வழி நடத்தும். ஸோ எல்லாமே சிறப்பாக இருக்கு. வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், கூட்டணி ரொம்ப முக்கியம். யார் கூட கூட்டணி போடணுமோ அவங்க கூட கூட்டணி வைங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.